அதிரடியான தலைப்புச் செய்திகள். Love you love you love you love யூன்னு சொன்ன சுவாமிநாதன் விஜய். சுவாமிநாதன் விஜய்க்கு விரைவில் டும் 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 டும். 90s ஹீரோயினாக மாறிய லட்சுமி பிரியா. வெக்கத்தில் லட்சுமி பிரியா. லட்சுமி பிரியாவை கடுமையாக சாடும் மக்கள், காரணம் இதுதான். விரிவான செய்திகள். மகாநதி சீரியலின் கதாநாயகன் விஜய், அதாவது சுவாமிநாதன் விஜய், தன்னுடைய ரசிகர்களை சந்திப்பதற்காக அண்மையில் மலேசியாவின் சிறப்பு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். மலேசியாவின் சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தரும் சுவாமிநாதனை பார்ப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் சுவாமிநாதன் விஜயை சூழ்ந்து கொண்டனர். ஸோ ரசிகர்களோட அன்பால் வழிந்து நிரம்பிய சுவாமிநாதன் விஜய் மிகவும் மகிழ்ச்சியில் சந்தோஷ கொண்டாட்டத்தில் தன்னுடைய ரசிகர்களை பார்த்து love you all, love you, love you, love you என்று மிகவும் அன்பாகவும் காதலாகவும் சந்தோஷத்திலும் குசியோடும் தன்னுடைய காதலையும் அன்பையும் சுவாமிநாதன் விஜய் வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் சுவாமிநாதன் விஜய்க்கு இன்னும் தீவிரமான ரசிகர்கள் அதிகரித்துள்ளனர். சுவாமிநாதன் விஜய்க்கு விரைவில் டும் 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 டும். ஸோ யார் அந்த பொண்ணு, எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான திருமணம் யார் கூட ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டால் ரொம்பவே சாக்காவீங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி லட்சுமி பிரியா காவேரியும் இல்லை, பிரியங்கா காற்றுக்கென்ன வேலி பிரியங்காவும் இல்லை. அப்போது வேற யார் அந்த லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறத புரியுது. ஸோ இன்னமும் நான் தாமதிக்கலை, அது யார் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ அது வேற யாரும் இல்லை, அப்கோர்ஸ் அது நான் தான். என்னையா சொல்கிற இப்போ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஸோ அப்கோர்ஸ் நான் தான். இதை நான் சொல்ல என்ன அப்படின்னா, சுவாமிநாதனோட ரசிகர் ஒருத்தர் ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னை திருமணம் செய்து வைக்க போகிறதா கமெண்ட் பண்ணியிருக்காரு. நீங்களே அந்த கமெண்ட்டை பாருங்கள். நான் சுவாமிநாதன் விஜய் மேலே ரொம்ப ஜெலஸ் ஆகிறேன்னா, ஸோ அதனால் சுவாமிநாதன் விஜய்க்கு நீங்கள் தான் கல்யாணம் பண்ணுறதுக்காக இருக்கீங்க. ஸோ சுவாமிநாதன் விஜய் நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓகேன்னு சொன்னால் சுவாமிநாதன் விஜயை உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் ஓகே சொல்லிட்டேன். அந்த நண்பர் கல்யாணம் என்னைக்கு, எங்கே கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இந்த கமெண்ட், அவருடைய இந்த கமெண்ட்டை பார்த்ததும் எனக்கு கோபம் வரலை. எனக்கு ஒரே ஒரு அந்த இதுதான் வந்தது. அந்த கமெண்ட் பார்த்ததும் அச்சச்சோ பகவானே, என்ன பண்ணுவேன், எனக்கு வெக்க வெக்கமாக வருதே, என்னென்னமோ பண்ணுதே அப்படிங்கிற அந்த ஸ்னாரியோ இருக்குள்ள எனக்கு அந்த இதுதான் ஓடுனுச்சு. என்னையா இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. ஸோ சரி சொல்லட்டும், என்ன பண்ணுறது, எனக்கும் விஜயை பிடிக்கும் தான். விஜயை ரொம்ப ஜெலஸ் ஆகிறேன் அப்படிங்கிறத விட எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் தான். என்ன பண்ணுறது, காலம் செய்த கோலத்தால் நானும் விஜயும் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ முடியாத நிலைமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் marriage பண்ணி வைக்கிறத வந்து இப்போ பண்ண முடியாது, என்ன பண்ணாலும். ஸோ அடுத்த ஜென்மத்தில் வேணால் அதை வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிக்கிறேன். அடுத்ததாக 90s ஹீரோயினாக மாறிய லட்சுமி பிரியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு லட்சுமி பிரியாவினோட ஒரு தீவிர வெறியர் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல். அதாவது 90s ஹீரோயினான சிம்ரன், ஸ்னேகா, அதுக்கப்புறம் இந்த சிம்ரன், ஸ்னேகா, அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க யார் மறந்து போச்சு, ஞாபகம் வந்துருச்சு, ஜோதிகா, சிம்ரன், ஜோதிகா, ஸ்னேகா, இந்த 3 90s heroine மாதிரியே லட்சுமி பிரியாவும் அந்த காலகட்டத்தில் வந்திருக்க வேண்டியவங்க. இவங்களை பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகம் தான், 90s heroine அந்த ஞாபகம் தான் வருது. ஸோ இவங்களும் அந்த 90s ஹீரோயினாக வந்து இருந்திருக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு லட்சுமி பிரியா ரொம்பவும் வெக்கத்தில் வந்து அச்சோ என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு நான் நினச்ச ஸ்னாரியோவையே வந்து லட்சுமி பிரியாவும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த பார்த்த எல்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வெக்கத்தில் வந்து இந்த கமெண்ட்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து நிறைய வீக்கா கேட்டர்ஸ்னு சொல்கிறதா இல்லை எல்பி கேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறதா தெரியல. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே இதாக இருக்குது. லட்சுமி பிரியாவுக்கு அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை, இவங்க பண்ணுறதே இப்போ ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஒரு வேளை இவங்க தான் காசு கொடுத்து பண்ண வைக்கிறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டுருக்கு. ஸோ என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காமையும் போகும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா என்ன சொல்கிறது, அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை வந்து பிடிக்கும். So 5 fingers are not equal அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. அதுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தை வந்து அவங்களுக்கு அவ்வளோ சீன்லாம் இல்லை, அவ்வளோ இதெல்லாம் இல்லை, எதுக்கு அவ்வளோ லைக் கொடுக்குறீங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய ஆதங்க எதிர்ப்பை வந்து அவங்க மேலே வந்து திணிக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு பிடிக்குது, அவங்களோட அன்பை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் விட்டுறணும், அவ்வளோதான். அது அவங்கள போயிட்டு வந்து நாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை வந்து ரசிப்பாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தரோட ரசனையும் வந்து மாறுபடும். ஸோ அவருக்கு எல்பியை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதை நாம் வந்து எந்த விதத்துலேயும் வந்து தலையிடக்கூடாது. அதனால் கிரிஞ்ச் அப்படின்னு சொல்லியும் சொல்லக்கூடாது. அவங்க அப்கோர்ஸ் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை கேட்டு லட்சுமி பிரியா வந்து அதை ஒரு லவ்வபுள் அண்ட் ஃபன்னியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி பிரியா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லட்சுமி பிரியாவையும் வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா? ஃபேன்ஸுக்கிட்ட என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண முடியும்? ஸோ அவங்களையும் எதுவும் குறை சொல்ல முடியாதுங்க. இருக்கிறது ஒரு லைஃப், யாரையும் யாரையும் இது சொல்ல தேவையில்ல. இருந்தாலும் கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோ, போவோம், நம்மளை யார் கேட்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மீறி நாம் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருந்தால் அதுக்கு என்ன சொல்கிறது, அதுக்கு புரிஞ்சிக்காமல் இன்னும் தேவையில்லாத சில இது வந்து வரும். இப்படியே வந்து தொடர்ந்து வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைய வீக்கா செய்திகளில் வந்து இடம்பெற்ற அந்த 4 செய்திகள். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்புகள் ஏற்பட்டிருந்தால் அதற்கு நான் தாழ்ந்த தாழ்ந்த அன்போடு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ட் விரைவில் நம்மளுடைய சுவாமிநாதன் விஜய், பிரியங்கா, லட்சுமி பிரியா, சுவாதி கொண்டே, ஆகாஷ் இவங்க எல்லாம் நடித்த நான் சொந்தமாக டைரக்ட் பண்ணுற ஸ்டோரி ஒரு வெப் சீரிஸ் மனம் திரும்புமா வந்து விரைவில் வந்து ஒளிபரப்பாக இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. அண்ட் யூடியூப் வரலாற்றையே முதன்முறையாக பிக்சரைஸ்டு வெப் சீரிஸ் வந்து நம்ம சேனலில் தான் ஒளிபரப்பாக இருக்குது, அதுவும் என்னுடைய டைரக்ஷனில். ஸோ அதுக்கான அன்பையும் ஆதரவையும் வந்து கண்டிப்பாக தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி உங்களுக்கு இதில் ஏதாச்சும் இன்னும் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.